கோடநாடு எஸ்டேட் விவகாரத்தில் ஐந்து பேர் கொல்லப்பட காரணமாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி என்ற பரபரப்பான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் குற்றச்சாட்டினை கூறிய சயான் மற்றும் மனோஜ் ஆகியோர் டெல்லியில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பொன்றை தற்பொழுது பார்க்கலாம்.
Edappadi Palaniswami is behind this five murders.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் கொடநாடு எஸ்டேட்டில் நடைபெற்றதாக கூறப்படும் கொள்ளை, எஸ்டேட் காவலாளி கொலை, ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநராக இருந்த கனகராஜின் திடீர் மரணம், கொள்ளையில் தொடர்புடையதாக கூறப்படும் சயான் என்பவரை குறிவைத்து நிகழ்த்தப்பட்ட விபத்து, இதில் சயானின் மனைவி, மகள் ஆகியோரின் உயிரிழப்பு, கொடநாடு எஸ்டேட்டின் சிசிடிவி பராமரிப்பாளராக இருந்த தினேஷ்குமாரின் மரணம் என அடுத்தடுத்த உயிரிழப்பிற்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியே காரணம் என்ற பகிரங்க குற்றச்சாட்டை கடந்த வெள்ளிக்கிழமை அன்று முன்வைத்தார் நாரதா நியூஸ் ஆசிரியர் மேத்யூ சாமுவேல். அப்போது மேத்யூவுடன் சயானும் அவருடைய நண்பர் மனோஜும் உடனிருந்தனர். இந்த குற்றச்சாட்டை அடுத்து மேத்யூ சாமுவேல், சயான், மனோஜ் ஆகிய மூன்று பேரை கைது செய்ய தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் டெல்லியில் மீண்டும் செய்தியாளர்களை சந்தித்த மேத்யூ சாமுவேல் தான் முன்வைத்த குற்றச்சாட்டிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை என்று தெரிவித்தார். அதோடு ஒரு முக்கிய தகவல் ஒன்றும் விரைவில் வெளியிடப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
But I come to know from reliable sources, uh, some people came to Delhi and uh, they wanted to raid my home and to arrest me, arrest both of uh, these guys. But make it clear, I am not going back. The reason behind such kind of a raid and arrest, they have, they, they have in mind something also big going to come out. Make it clear, something is going to come out very soon.
ஐந்து பேர் கொலை தொடர்பாக சிபிஐ விசாரிப்பதாக இருந்தால் உண்மை கண்டறியும் சோதனைக்கு உட்பட தான் தயாராக உள்ளதாகவும் சயான் தெரிவித்தார். தான் கூறும் அனைத்தும் உண்மை என்பதால் எவ்வித விசாரணைக்கும் அஞ்சப்போவதில்லை என்றும் அவர் கூறியிருந்தார்.
இதுக்கு ஒரு விடிவு காலம் வரணும்னா ஒரு சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் வந்தால் அதுக்கு ஒரு முடி விடிவு வரும். அவங்க வந்து இப்போ வந்து நார்கோ அனாலிசிஸ் டெஸ்ட்டோ இல்லை எந்த விதமான டெஸ்ட்டாக இருந்தாலும் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஏன்னா என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் என்னென்னா என்னோடய மைண்டு தான். அந்த மைண்டு வந்து எப்போவுமே இதே ஸ்டெடி மைண்டாக இருக்கும். ஏன்னா நான் வந்து போய் சொன்னால் தான் நார்கோ அனாலிசிஸ் டெஸ்ட்டுக்கோ இல்லை அடுத்த விதமான பிரைன் மேப்பிங் எந்த டெஸ்ட்டுக்கும் நான் பயப்படணும். ஆனால் இப்போவுமே நான் சொல்கிறேன், அடுத்த ஒரு ஏஜென்சி ஸ்டேட் போர்டு இல்லாமல் அடுத்த ஒரு ஏஜென்சி இந்த என்கொயரிக்கு வந்துட்டிங்கன்னா நான் வந்து இது ஃபேஸ் பண்ணுறதுக்கு எந்த விதமான டெஸ்ட்டுக்கும் நான் தயாராக இருக்கேன்.
இந்நிலையில் டெல்லி சென்ற தமிழக தனிப்படை போலீசார் சயானையும் மனோஜையும் அதிரடியாக கைது செய்தனர். டெல்லி துவாரகா பகுதியிலிருந்த இருவரையும் தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். செய்தி பிரிவு, நியூஸ் செவன் தமிழ்.